எல்லோருக்கும் வணக்கம். இது myth and story and artificial intelligence சம்மந்தமான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். இது என்னோடய ரெண்டாவது வீடியோ. உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, உலக மக்கள் அனைவரும் கடவுள் பக்தி உள்ளவங்க. நீங்கள் மட்டும் கிடையாது, உலகத்தில் எல்லா உயிர்களும் வந்து எல்லா மக்களுமே கடவுள் பக்தி உள்ளவங்க தான். மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து கடவுள் உணர்வு இருந்துக்கிட்டு தான் வருது. ஆனால் அத்தனை மதங்களும் ஒரே மூலதளத்தில் இருந்தால் வந்ததா அப்படின்னு ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே ஒரு இருக்கிற ஒரு விஷயந்தான். சில பேர் கடவுள் வேறுபாடுகள் உள்ளவங்களும் இருக்கீங்க, கடவுள் டிஃப்ரெண்ட்டு கருத்து உள்ளவங்களும் இருக்கீங்க. ஆனால் மூலப்பொருள் வந்து ஒரே இடத்துலேருந்து வந்ததா? ஆளினால் இல்லை ஆள் சொல்கிற மாதிரி. கடவுள் பற்றிய புராண கதையை இரண்டு வகையில் பிரிக்கலாம். ஒன்று இடைக்கால கடவுள், தொன்மை கால கடவுள். இடைக்காலனா கிறிஸ்துவம், புத்தர், கிருஷ்ணர் அந்த மாதிரி தோன்றிய கடவுள். ரொம்ப தொன்மையானா எகிப்திய கடவுள்கள், நார்த் கடவுள் இந்த ஓடின், யூத கடவுள்கள் ஜூஸ் அந்த மாதிரி உள்ளவங்க, மாயன்கள் கடவுள், நம்மளோட கடவுள் சிவன் அந்த மாதிரி உள்ளவங்க. இது எல்லாமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. இந்த தொன்மை கடவுள் எல்லாமே ஒரே உண்மை மறைமுகமாக கொண்டிருக்குது. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு ஒற்றுமை தெரியுதா? ஒற்றுமை கண்டுபிடிங்க. தொன்மை நகரங்கள் ஒரு இணைப்பாக இருக்குது. எகிப்தியர்கள் ஒரு காலத்தில் மிகவும் வளமாக வாழ்ந்தவங்க. தமிழர்களுக்கும் குமரிக்கண்டம் ஒரு பெரிய அறிவியல் வித்தாக வச்சுருந்தாங்க. மாயன்கள் இவர்கள் பெரும் நாகரிகம் எப்படி அழிஞ்சதுன்னு யாருக்குமே தெரியாது. கிரேக்கர்கள் அட்லாண்டிஸ் நகரம் தோன்றி மறைஞ்சு போச்சு. இதெல்லாம் ஏதோ ஒரு இணைப்பு மாதிரி உங்களுக்கு தோணலை? ஆமாங்க, உண்மைதாங்க. இதில் இருக்க எல்லாமே ஒரு இணைப்பாக நம்மளுக்கு வந்து தோண்டி இருக்கிறது தான். தொன்மை நாகரிகம் பெரிய அறிவியல் வளர்ச்சி அடைஞ்சு அது அப்புறம் வளர்ந்து ஒரு கட்டத்தில் அது அழிஞ்சு போயிடுச்சு. இது உண்மையை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? ஆமாங்க. இதில் ஏதாவது எல்லாமே ஒரு இணைப்பு உங்களுக்கு கொடுக்கும். இப்போ கடவுளுக்கும் அவங்களுக்கு இருக்க ஒற்றுமையும் தமிழர்களோட இணைப்பும் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா கடவுள்களுக்கும், அது ஆதிகால கடவுள்கள் அனைவருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். எல்லா கடவுளும் தலையில் கவசம் அணிஞ்சிருப்பாங்க, கையில் ஒரு காப்பு மாதிரி ஒரு பொருள் அணிஞ்சிருப்பாங்க, காலில் ஒரு சிலம்பு மாதிரி ஒன்று அணிஞ்சிருப்பாங்க, இடுப்பில் ஒரு துணி மாதிரி அணிஞ்சிருப்பாங்க, மற்றும் மேலாடையில் அதாவது கிளாத், ஒயிட் கிளாத் அந்த மாதிரி அணிஞ்சிருப்பாங்க. எல்லாருக்குமே தேர் இருக்கும், ஒரே வகையான சக்தியை தான் கொண்டிருப்பாங்க. எல்லாருமே ஒரே வகையான கலாச்சாரத்தும் ஒரே வகையான கொள்கைகளை தான் கொண்டிருப்பாங்க. இது மனித இனத்தோட இருக்கும் ஒரு பழமையான சாபமா என்று எனக்கு தெரியல. இது எப்படி ஒரு மாதிரியான அமைந்தது என்று எனக்கு புரியல.
மாயன்ஸ், எகிப்தியர்ஸ், கிரேக்கர்கள், தமிழர்கள் எல்லோருக்கும் ஒரே குறியீடுகளை பயன்படுத்தினார்கள். இதெல்லாம் ஒரு இணைப்பா? மனிதர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு பெரிய அறிவியல் முறையை மறைமுகமாக வச்சுருந்தாங்க. அங்கே அப்படி என்னதான் நடந்துச்சு? காலம் கடந்த பின் தான் நமக்கு அதுக்கான பதில் தெரியும். தமிழர்களோட அடையாளம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு அது தெரியுமா? என்னங்க குமரிக்கண்டம்னு சொல்லுவீங்க, குமரிக்கண்டம் எங்கே இருக்குது? இந்திய பெருங்கடல் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லுவீங்க. அது உண்மைதானா? இன்னும் நிறைய மக்களுக்கு இதே ஒரு குழப்பமாக இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம வந்து வரலாற்றில் சொல்கிறதுல, புக்கில் சொல்கிறதுனால நம்ம படிச்சிருக்கிறோம். அப்படியே உலக கண்டனர்களை பாருங்களேன். ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா, அட்லாண்டிக் இதெல்லாம் வந்து ஒரே இடத்துல இணைஞ்சிருக்கும். அங்கேருந்து வந்து இந்தியா வந்து ஆசியாவோட மோதும் போது தான் இமயமலையே உருவானுச்சு. அப்போ இடைப்பட்ட தூரத்தில் வந்து அது அங்கேயே லெமூரியா வந்து இந்திய பெருங்கடலில் வந்து முழுங்கிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? கிடையாதுங்க. இன்னும் இந்திய மக்கள் பெருங்கடலில் தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழர்கள் அடையாளம் அட்லாண்டிக்கில் இருக்கிறது. சுவாரஸ்யமான விடை என்ன தெரியுமா? குமரிக்கண்டம் பாறைகள் மூழ்கிய நகரம். தமிழர்கள் டிஎன்ஏ மாயன்கள், அட்லாண்டிஸ் மற்றும் பழங்குடியினங்களும் ஒத்துப்போகிறது. தமிழ் மொழியின் தொன்மையான உரை மற்றும் உலகின் மிக பழமையான மொழிகளுடன் ஒத்துப்போகிறது. இது முழுமையாக ஆராய்ந்து மிகப்பெரிய ஒரு முழுமையான உண்மையை கண்டுபிடிக்க முடியும். இதை பற்றி நீங்கள் சிந்திச்சா அதற்கான விடையை நமக்கு தெரியும். குழம்புற மாதிரி பேசுகிறேன்னா நல்லா நினச்சி பாருங்கள். அட்லாண்டிக் பெருங்கடலில் தான் நம்மளோட அடையாளம் இருக்குது. இது எத்தனை பேர் ஏற்றுக்கிறீங்க? அட்லாண்டிக் கண்டத்தில் பெருங்கடல் சொல்கிறதுல அண்டார்டிகா கண்டத்தில் தான் நம்மளுடைய பெருநகரம் இருக்குது. அது வந்து நம்மளுக்கு அழிந்து போகாமல் அந்த இடத்துல பனிகளால் சூழப்பட்டிருக்குது. அந்த இடத்துல தான் உலகோட மிகப்பெரிய இணைப்பு, காந்த இணைப்பு எல்லாமே சூழப்பட்டிருக்குது. நம்மளுக்கு தெரியாத புரியாத மர்மமான விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து விரும்புகிறேன். இணைந்திருங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி.